குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாஷாத் பரம்பிரம்மா தஸ்மஹே ஸ்ரீ குருவே நமோ நமக. எல்லாம் வல்ல இறைவனடி போற்றி. போகர் சித்தவாக்கு அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த மிதுனம் ராசி அன்பர்களே, அதாவது இந்த வருடம் 2024 2025 ஆண்டுக்கான குரு பகவானுடைய அருளால் குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. அப்போ இந்த குரு பெயர்ச்சியில் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்க போகுதுங்க. அதாவது இந்த சித்திரை மாதம் 18ஆம் தேதி, மே மாதம் 1ஆம் தேதி இந்த குரு பகவானுடைய குரு பெயர்ச்சி நடக்க போகுதுங்க. அதே போல் கடந்த 16 மாதமாக மேசம் ராசியில் பயணம் செய்த குரு பகவான் இப்போ ரிஷப ராசிக்கு பயணம் செய்ய போறாருங்க. அப்போ இந்த ரிஷப ராசிக்கு பயணம் செய்ய போறதுனால மிதுனம் ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்க போறோங்க. பொதுவாக இந்த மிதுனம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் இந்த வருடம் விரய குருவாக வந்திருக்கிறாருங்க. அதாவது இந்த விரய குரு அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு இந்த வருடம் வரக்கூடிய எந்த செலவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் எதிர்த்து கொண்டு செலவு செய்யணுங்க மிதுனம் ராசி அன்பர்களே. உதாரணமாக இப்போ நம்ம உடல் ஆரோக்கியத்தோட நல்லாவே இருப்போம், எந்த ஒரு கை கால் வலி இல்லாமல் இருப்போம். ஆனால் இருந்தாலும் வருடத்துக்கு ஒரு முறை நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நம்ம பாடியை வந்து ஃபுல் செக்கப் பண்ணுறோமா இல்லையா? சுகர் இருக்கா, பிபி இருக்கா, சால்ட் இருக்கா, ஸோ எதனா நம்மளுக்கு டயர்டு இருக்கா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபுல் பாடி செக்கப் பண்ணுறோமா இல்லையா? அதே போல் சில பேர் என்ன நினைப்பாங்க, எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறேன், நான் ஏன் வருஷம் டைம் போயிட்டு பாடி ஃபுல் செக்கப் பண்ணணும், ஏன் தேவையில்லாமல் செலவு பண்ணணும் அப்படின்னு இப்போதைக்கு எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தயவு செஞ்சு எதுவுமே முடிவு பண்ணாதீங்க. உதாரணமாக உங்ககிட்ட ஒருவர் வந்து கேட்குறாரு, பக்கத்தில் ஒரு இடம் சேல்ஸுக்கு வருதுப்பா, அதை நீ வாங்கிக்கிறியா அப்படின்னு கேட்கும்போது உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருக்குதுன்னு முதல்ல பாருங்கள். உங்களால் எவ்வளவு கடன் அதே போல் வாங்க முடியும், அதை திருப்பி அடைக்க முடியும் அப்படின்னு பாருங்கள். அதே போல் சில பேர்லாம் சொல்லுவாங்க, நான்லாம் கடனே வாங்குறதில்லப்பா, நீ போய் கடன் வாங்குறியா அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் கடன் வாங்க முடியலன்னா நீங்கள் முன்னேற முடியாது அப்படின்றதுக்கு அர்த்தங்க மிதுனம் ராசி அன்பர்களே. அப்போ ஒரு மனுஷனுக்கு சின்னதாக ஏதாவது ஒரு கடன் இருக்குங்க. அதே போல் மனிதர்களுக்கு கடன் அடைக்கக்கூடிய ஆற்றல் எப்பவுமே உண்டுங்க. பொதுவாக உங்களை பெற்றவங்களுக்கு நீங்கள் கடன் பட்டவங்க. உதாரணமாக உங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கி விட்டுருக்குறாங்க. அப்போ அவங்கள நீங்கள் பார்த்துக்கணும், அவங்களுக்கு நல்லது கெட்டது செய்யணும், ஒரு செலவு பண்ணணும், சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் ஒரு கடன் இருக்கா இல்லையா? அப்போ நீங்கள் கடன் பட்டிருக்கீங்க. அடுத்ததாக கணவன் மனைவி, கணவன் பொண்டாட்டிக்கு கடனாளியாக இருக்கிறான், மனைவி புருஷனுக்கு கடனாளியாக இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கும் நீங்கள் கடன்பட்டு இருக்கிறீங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் எல்லாருமே கடன் இல்லாமல் எந்த ஒரு மனிதனும் இருக்க முடியாதுங்க. அப்போ இந்த மாதிரி இந்த கடன்கள் எல்லாம் அடைச்ச பிறகு தான் நீங்கள் பணம் காசு அப்படின்ற கடனுக்குள்ளே போகிறீங்க. ஒரு பொருளை வாங்குறதுக்கான கடன் வாங்குறீங்க. அதே போல் நீங்கள் ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்கன்னா ஒரு ஓனருக்கு நீங்கள் கடனாளியாக இருக்கிறீங்க. நீங்கள் அவருக்கு ஒரு வேலையை செஞ்சு கொடுத்து அவர்கிட்ட இருந்து நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க. அப்படி ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் இவ்வளவு கடன் இருக்கும்போது நீங்கள் கடன் இல்லாமல் இந்த பூமியில் வாழ முடியுமா? நீங்களே சொல்லுங்கள் மிதுன ராசி அன்பர்களே. அப்போ உங்களுடைய கடமையே கடனில் தான் இருக்குங்க மிதுன ராசி அன்பர்களே. அப்போ இந்த மிதுனம் ராசிக்காரங்க தயவு செஞ்சு விரயத்தை கண்டு பயப்பட வேண்டாங்க. அப்படி ஒரு வேளை நீங்கள் பயந்தீங்கன்னா அடுத்த 2 மாதம் உங்களுக்கு வேஸ்ட்டாக போயிடுங்க. பொதுவாக மிதுன ராசிக்காரங்களுடைய அழகே என்ன அப்படின்னு சொன்னால் உங்களுடைய துணிச்சல் தாங்க. உங்களுடைய துணிச்சல் தான் உங்களுக்கு அழகுங்க. ஏன்னா உங்களுக்கு புதன் பகவான் ஆட்சியாளராக இருக்கிறதுனால எப்பவுமே உங்களை கீழே தள்ளி விட மாட்டாருங்க. அதே போல் கைவிட மாட்டாருங்க, பாலு கிணத்துல தள்ள மாட்டாருங்க. அதனால் தயவு செஞ்சு நம்புங்க. உங்களுக்கு புதன் பகவானும் அந்த எம்பெருமான் பெருமாளுடைய சப்போர்ட்டு பரிபூர்ணமாக உங்களுக்கு இருக்குங்க. பொதுவாக பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த அரி அரண் சப்போர்ட் உள்ள ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் நீங்களாக இருப்பீங்க. அப்படிப்பட்ட மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்துக்கு வரதுனால உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்த போகிறாருங்க. அதாவது சில பேர் கடன் வாங்கியிருப்பீங்க, அது சரியான நேரத்தில் அந்த கடனை கட்டுவதற்கும் உங்களுக்கு ஒரு நன்மதிப்பு உயர்வதற்கும் குரு பகவான் உங்களுக்கு பலமாக இருப்பாருங்க. அதே போல் சில பேர் கடன் வாங்கி 10 மாதம் ஆனாலும் கட்ட மாட்டாங்க. அப்படி இருந்தால் அவங்களுடைய நன்மதிப்பு குறையுங்க. அப்போ இந்த மிதுன ராசிக்காரர்கள் நன்மதிப்பு அதிகரிக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் இருக்குங்க. அதே போல் நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய பெயர் அங்கீகாரம் உயரக்கூடிய நேரமாக இது இருக்குங்க. அதனால் உங்களுடைய கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உயரதான் போகுது. அதே போல் உங்களுக்கு பணம் தடுமாற்றம் கொஞ்சம் வரதான் போகுதுங்க. அதே போல் இந்த பண தடுமாற்றம் வந்தாலும் அந்த தடுமாற்றத்தை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாருங்க. உதாரணமாக இப்போ நம்ம ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கிறோங்க. அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு நம்ம படிக்கிறது இல்லாமல் தனியாக ஸ்பெஷலாக ஒரு டியூஷன் போயிட்டு படிக்கிறோம். எதுக்கு நம்ம படிக்கிறோம்? ஏன்னா ஸ்கூலில் சொல்லிக் கொடுக்கறத விட டியூஷன் இன்னும் கொஞ்சம் நல்லா சொல்லி கொடுத்தா நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா படித்து நல்ல மார்க் எடுப்போம், நல்ல பேர் எடுப்போம் அப்படின்றதுக்கு தானே நம்ம படிக்கிறோம். அப்போ இந்த குரு பகவானுடைய வேலை என்னன்னா நமக்கு நல்ல பாடத்தை சொல்லி கொடுக்கறது தான் குரு பகவானுடைய வேலைங்க. அதே போல் நம்மளை நல்ல வழிகாட்டியாகவும் இருக்க போகிறாருங்க. அதனால் மிதுன ராசிக்காரர்களே, விரிய குரு பகவானை கண்டு தயவு செஞ்சு பயப்பட வேண்டாங்க. அடுத்ததாக இந்த விரிய குருவை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சுப விரயமாக நாம் நமக்காக மாற்ற போகிறோங்க. அது எப்படின்னா, முதல்ல ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாங்கிடுங்க. அதாவது ஒரு பொருளை இப்போ வாங்கணும்னு நினைக்கிறீங்க, கையில் பணம் கம்மியாக இருக்குன்னாலும் வாங்கணும்னு நினச்சா வாங்கிடுங்க. அதே போல் கையில் காசு இல்லைனாலும் இன்ஸ்டால்மெண்ட்லேயாவது வாங்குங்க. உதாரணமாக ஒரு ஃபோனாக இருக்கட்டும், டிவியாக இருக்கும், வீட்டுக்கு தேவையான ஒரு பொருளாக இருக்கட்டும், எது வாங்கினாலும் சரி உங்களுக்கு தோணுதா வாங்கிடுங்க. அதே போல் உங்கள் சக்திக்கு எவ்வளவு கடன் வாங்க முடியுமோ அவ்வளவு மட்டும் வாங்குங்க. அதுவே அளவுக்கு மீறி கடன் வாங்கினீங்கன்னா தயவு செஞ்சு அந்த அளவுக்கு போகாதீங்க. இதுதான் உங்களுக்கு நாங்கள் சொல்ல வர முக்கியமான விஷயம். இதை தயவு செஞ்சு நீங்கள் புரிஞ்சுக்கங்க. உங்களுடைய தகுதிக்கு மீறி போகாதீங்க. சில பேர் எல்லாம் நான் கடன் வாங்கியிருக்கேன்பா, 3 மாதம் 4 மாதம் கட்டுவேன், பின்னாடிலாம் நான் கட்டவும் மாட்டேன். அதே போல் நீயும் வாங்கு, ஒரு 3 மாதம் 4 மாதம் கட்டு, அதுக்கப்புறம் கட்டாத, ஒன்றும் பண்ண மாட்டாங்க அப்படின்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. அவன் சொல்கிறத நீங்கள் நம்பவே நம்பாதீங்க. ஏன்னா நீங்கள் கடன் வாங்கிட்டு சரியாக கட்டலைன்னா உங்களுக்கு சிபில் ஸ்கோர் குறையும். அதே போல் உங்கள் மேலே இருக்கிற மரியாதை, பேர் எல்லாமே குறையும். நீங்கள் தனிப்பட்ட முறையில் வாங்கினாலும் சரி, இல்லை பேங்க் சார்பாக வாங்கினாலும் சரி, கடன் அப்படின்னு ஒன்று வாங்கும் போது நீங்கள் அதை சரியாக கட்டினா உங்களுக்கு மறுபடியும் கடன் கொடுப்பாங்க. அது மூலியமாக உங்களுடைய பிஸ்னஸாக இருக்கட்டும், ஏதாவது உங்களுக்கு டெவலப் ஆகும் இல்லையா? அப்படி நீங்கள் கடன் கட்டலைன்னா என்னாகும்? உங்களுடைய வாழ்க்கை தரம் டவுன் ஆகும். அதனால் நீங்கள் வாங்கின கடன் சரியாக கரெக்டாக அந்த நேரத்துக்கு கட்டுங்க. அப்போ உங்களுடைய அந்தஸ்து, மரியாதை இது எல்லாமே உயருங்க மிதுன ராசி அன்பர்களே. அதே போல் நீங்கள் நல்லா கவனிங்க, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் பக்கம் இருக்கக்கூடியவங்க உங்களை எகென்ஸ்டாக சில சூழ்நிலைகளுக்கு கொண்டு வருவாங்க. அதாவது உங்ககிட்ட ஏதாவது ஒரு பிரச்சனையில் தள்ளி விடுறது பார்க்குவாங்க. அதனால் இப்போ மிதுன ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் அவங்கக்கிட்ட இருந்து விலகி இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணுங்க. அதாவது இந்த காலகட்டத்தில் நீங்கள் எவ்வளவு விழிப்புணர்வோடு இருந்தாலும் உங்கள் பக்கம் உள்ளவங்க என்ன செய்வாங்கன்னா, நீங்கள் செய்கிற எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், செயலாக இருக்கட்டும், அதை மற்றவங்க பார்வையில் உங்களை தப்பாக சித்தரிப்பாங்க. புரிஞ்சிக்காங்க. அதாவது மற்றவங்க கிட்ட உங்களை பற்றி தப்பாக சொல்லுவாங்க. அதுக்கு நீங்கள் தயவு செஞ்சு இடம் கொடுக்காதீங்க மிதுன ராசி அன்பர்களே. உதாரணமாக உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு இருக்கிறாங்க, அவங்ககிட்ட நீங்கள் ஒரு உதவி கேட்குறீங்க. ஆனால் அவன் உங்களுக்கு வீம்புக்குன்னே அவன் எந்த ஒரு உதவியும் செய்ய மாட்டான். அதே போல் உங்களை பார்க்குறப்பெல்லாம் கேவலமாகவே பேசுவான். நீங்கள் எதுக்குடா இந்த இருக்கிறீங்க அப்படின்லாம் கூட உங்களை வஞ்சிப்பான். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த குரு பகவான் உங்ககிட்ட என்ன சொல்ல வராருன்னா, இப்போ உனக்கு விரய காலம், அதனால் அவங்ககிட்ட நீ உதவி கேட்காத அப்படின்னு குரு பகவான் உங்ககிட்ட சொல்கிறாருங்க. நல்லா புரியுதுங்களா? அதாவது நீங்கள் உங்களுக்கு பெஸ்ட்டுன்னு நினைக்கிறவங்க கிட்ட தயவு செஞ்சு உதவி கேட்காதீங்க. அதே போல் நீங்கள் மூணாவது மனுஷங்கிட்ட கூட உதவி கேளுங்க, உங்கள் கூட இருக்கிறவங்க கிட்ட உதவி கேட்க. ஏன்னா நீங்கள் அவங்ககிட்ட உதவி கேட்டதுனால தானே உங்களை அவன் கேவலமாக பார்க்குறான், கேவலமாக பேசுகிறான். அப்போ நீங்கள் ஏன் அவங்ககிட்ட உதவி கேட்குறீங்க? கேட்காதீங்க. அதே போல் அவனை விட்டுட்டு நீங்கள் மற்றவங்க யாருக்கிட்டையாவது உதவி கேளுங்க.
அப்படி நீங்கள் உதவி கேட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு உதவி கிடைக்கும். அதனால தான் பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதாவது யார் சொல்லியிருக்கிறாங்க? ஔவையார் சொல்லியிருக்கிறாங்க, மதியாதோர் தலைவாசல் மிதியாதே. அப்போ மிதுன ராசிக்காரர்களே, உங்களை யாராவது மதிக்கலையோ, அதாவது உங்களை மதித்து பேசலைன்னா அவங்க பக்கம் தலை வச்சு கூட படுக்காதீங்க. உங்களுடைய விரயம் உங்களுக்கு குறையும். அதாவது சொல்கிறது புரியுதுங்களா? உங்களை மதிக்காதவங்ககிட்ட நீங்கள் உதவி கேட்காதீங்க, அவங்க பக்கம் போகாதீங்க. அப்படி நீங்கள் போகாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு விரயம் குறையும். அதே போல் மிதுன ராசிக்காரர்களே, உங்களுக்கு சில பேர் ஆசை வார்த்தைகளை காட்டுவாங்க. இதை நீங்கள் வாங்குப்பா, அதை வாங்குப்பா, கண்டிப்பாக இதில் லாபம் நல்லாவே கிடைக்கும் அப்படிலாம் சொல்லி உங்களை அதில் இழுத்து விடுவாங்க, அதில் உங்களை தள்ளி விடுவாங்க. அதனால் நீங்கள் தயவு செஞ்சு அவங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. அப்போ இந்த நேரத்தை நீங்கள் எப்படி பலப்படுத்தணும்னா, உங்களுடைய ஒரே நம்பிக்கை என்னன்னா, குரு பகவான் உங்களை கெடுக்க மாட்டார், கைவிட மாட்டார். அதனால் மிதுன ராசிக்காரர்களே, குரு பகவான் மீது நீங்கள் நம்பிக்கை வையுங்க. அதனால் உங்கள் பக்கத்தில் உள்ளவங்க மட்டும்தான் உங்களை கெடுப்பதற்கு சூழ்ச்சியெல்லாம் செய்வாங்க. அந்த நேரத்தில் குரு பகவான் உங்களுக்கு கை கொடுத்து காப்பாற்றுவாருங்க. ஆகையால் கவலையே படாதீங்க, உங்களுக்கு குரு பகவான் துணையாக இருப்பார். அதே போல் இந்த குரு பகவான் உங்களை அதிகமாக சேவிங்ஸ் பண்ண சொல்கிறாருங்க. அதனால் உங்கள் சக்திக்கு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சேவிங்ஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அதாவது மிதுன ராசிக்காரர்கள் அதிக தேவையற்ற செலவுகளாக செய்கிறதுல உறுதியாக இருப்பீங்க. அதே போல் கடன் அதிகமாக வாங்குவீங்க. ஆகையால் உங்கள் சக்திக்கு மீறி கடன் வாங்காதீங்க. நீங்கள் வர வருமானத்தில் சற்று சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே போல் இந்த காலகட்டம் நீங்கள் மிதுன ராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு கடன் கழிக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சி இருக்குங்க. அதே போல் உங்களுடைய கௌரவம் உயரக்கூடிய நேரமாகவும் இருக்குங்க. அதே போல் தீராத வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்திருக்கலாம். தீராத உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே இப்போ உங்களுக்கு தீரக்கூடிய நேரமாக இருக்குங்க மிதுன ராசி அன்பர்களே. அதே போல் பல மருத்துவ செலவுகள் உங்களுக்கு முடிவுக்கு வரக்கூடிய நேரமாகவும் இருக்குங்க. நீங்கள் ஹாஸ்பிட்டல் செலவுலாம் அடிக்கடிக்கு பார்த்துருப்பீங்க. ஸோ அதையெல்லாம் முடிவுக்கு வரப்போகுதுங்க. அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களை, உங்களை இந்த உலகத்துக்கு வெளிக்காட்டக்கூடிய நேரமாக இருக்குதுங்க. அதே போல் நீங்கள் இடம் பூமி வாங்க வேண்டிய சூழல் வருங்க. அதனால் அதை நீங்கள் கடனில் தான் வாங்குவீங்க. அதே போல் அந்த கடனை அடைக்கிறதுக்கான தன்னம்பிக்கையும் உங்களுக்கு உண்டாகுங்க. இது உங்களுக்கு வைராக்கியம் ஏற்படக்கூடிய காலங்க. அதனால் நீங்கள் தீயாக இருக்கணும். ஏன்னா மற்றவங்க உங்கள் பக்கம் வந்தால் பொசுங்கிடுவோம் அப்படின்ற பயம் அவங்களுக்கு வரணும். அதனால் இதை மட்டும் மிதுன ராசிக்காரர்கள் சரியாக முடிவு பண்ணுங்க. இந்த குரு பெயர்ச்சி எந்த ஒரு கெடுதலும் உங்களுக்கு 100% கிடையாதுங்க. அதே போல் குரு பகவான் உங்களுக்கு பக்க பலமாக இருக்கிறாருங்க. அதனால் மிதுன ராசிக்காரர்களே, நீங்கள் குரு பகவானை வழிபாடு செய்யறது மிக மிக அவசியங்க.
அதே போல் ஒவ்வொரு நாளும் அந்த குரு ஓரை வர நேரத்தில் நீங்கள் குரு பகவானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே போல் ஒரு தீபத்தை ஏற்றுங்க. அதே போல் முடிஞ்சதுன்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை நாட்களில் சிவபெருமான வில்வ மாலை சாத்தி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக எம்பெருமான் சிவபெருமான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறாருங்க. அடுத்ததாக உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் குரு பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆகையால் மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் இந்த விரயத்தை கண்டு நீங்கள் எந்த காரணத்தை கொண்டு பயப்படாதீங்க. அதே போல் மற்றவர்கள் கூறுவதை காதில் கேட்டு அந்த விஷயத்தில் நீங்கள் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் செய்யாதீங்க. உங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்க போகுது. அதே போல் விரயத்தை உங்களுக்கு சுப விரயமாக இந்த குரு பகவான் உங்களுக்கு மாற்றி கொடுப்பாருங்க. வாழ்க வளமுடன். அதாவது நம்ம வீடியோ பதிவில் சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் பொது பலன்களே. அதாவது நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் 75% பலிக்குங்க. மீதி இருக்கக்கூடிய 25% உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தின்படி மாறுபடுங்க. அதனால் நம்ம சொல்லக்கூடிய இந்த தகவல் போதுமானதுங்க. ஆன்மீகம் என்பது எளிமையே மற்றும் நம்பிக்கையே. இறைவனடி தொழுது இந்த வீடியோ பதிவை நாங்கள் முடிக்கிறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளுடைய போகர் சித்தவாக்கு சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சைடு இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்காங்க. அப்படியே இந்த வீடியோ பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.